டேய், என்னடா கோவமாயிக்கிறாய்?
என்ன, நான் கோவமாயிக்கிறேனா? ஆ, நான் கோவமாயிக்கிறேனா? ஆ, நான் கோவமாயிக்கிறேனா?
ஓ ஓ, cool down, cool down, cool down, cool down, cool down.
வந்து கொண்டு நடுவுல கேள்வி கேட்குறான்.
மச்சான், கோவத்தை கண்ட்ரோல் பண்ணினா தப்பி, இல்லாட்டி தொப்பி.
அடே, எனக்கு இந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ள இயலாம என்ன செய்யண்டு விளங்குது இல்லடா.
நல்லா கேட்டுக்கோ. உனக்கு கோவம் போறது உன்னை விட வயசுல மூத்தவங்களா இருந்தா கண்ணை மூடிக்கொண்டு 1லேருந்து 10 வரங்காட்டும் எண்ணு. அதே ஓண்ட வயசாயிருந்தா கண்ணை மூடிக்கொண்டு 1லேருந்து 20 வரங்காட்டியும் எண்ணு. அதே உன்னை விட சின்னவனுங்களாயிருந்தா கண்ணை மூடிக்கொண்டு 1லேருந்து 30 வரங்காட்டியும் எண்ணு. அப்ப கோவம் தானா குறையும். உன்னை உனக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ளையிலும்.
மச்சான், கோவம் போறே பொண்டாட்டியோட ஆயிருந்தா 1லேருந்து எத்தனை முட்டும் எண்ணணும்?
பொண்டாட்டியோடையா?
ஓடா.
அப்ப 1லேருந்து எண்ணிக்கொண்டே இரு.
எண்ணிக்கொண்டே இருக்கணுமா?
Case Paaram.